அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பர்சனல் லோனில் இருக்கிற hidden charges பற்றி தான். மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு அவசர பண தேவை அப்படின்னா பெரும்பாலும் கை கொடுக்கறது பர்சனல் லோன் தான். எந்த பேக்கப் சோர்ஸும் கிடையாது, அடவு வைக்கிறதுக்கு ஜுவல்ஸ் கிடையாது, கொடுத்து உதவுறதுக்கும் நபர்கள் கிடையாது அப்படின்னா பெரும்பாலும் கை கொடுக்கறது இந்த பர்சனல் லோன் தான். ஏன்னா இந்த பர்சனல் லோன் தான் நமக்கு ஈஸியாக கிடைக்குது. நம்மளுடைய pay slip, job I D, Aadhaar card கொடுத்துட்டோம்னா நம்ம சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி பர்சனல் லோன் நமக்கு சாங்ஷன் பண்ணிடுவாங்க. இந்த மாரி அன்செக்யூர்டு லோனாக இருக்கிறனால தான் நம்ம எதுவுமே அடவு வைக்காம நமக்கு லோன் கிடைக்குது இல்லை. இந்த மாதிரி அன்செக்யூர்டு லோனாக இருக்கிறனால மற்ற எல்லா லோனை விட இந்த பர்சனல் லோனுக்கு வட்டி அதிகம். இப்படி வட்டி அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் இதில் ஏகப்பட்ட சார்ஜஸும் அடங்கியிருக்கு. இந்த சார்ஜஸ்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் தெரியாமல் இருந்தாலும் நம்மளுடைய லோன் அமௌண்ட்லேருந்து பிடிக்க தான் போகிறாங்க. அப்படி இருந்தும் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தேவைன்னு தான் லோன் போடுறோம். ஆனால் அக்கௌண்ட்டில் ஏறப்ப பார்த்தோம்னா நம்ம கேட்ட லோனை விட கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக ஏறி இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம சாக்காயிடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நான் என்ன சார்ஜஸ்லாம் நம்ம லோன்லேருந்து பிடிப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம லோன் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கேட்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சார்ஜஸ்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் ரெண்டு மூணு பேங்க்கில் கம்பேர் பண்ணி எந்த பேங்க்கில் charges கம்மியாக இருக்கோ அங்கே நம்ம பர்சனல் லோன் அப்ளை பண்ண முடியும். இந்த பர்சனல் லோனில் இருக்கிற சார்ஜஸ்லாம் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற சார்ஜ், அடுத்தது லோன் அமௌண்ட்டு நமக்கு சாங்ஷன் ஆன பிறகு உள்ள charges. ஃபர்ஸ்ட்டு லோன் அமௌண்ட்டு நமக்கு சாங்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற சார்ஜஸை பார்ப்போம். இதில் முதலாவதாக பார்த்தோம்னா processing fee. இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட், நிர்வாக செலவு. நமக்கு லோன் கொடுக்கறதுக்காக பேங்க்கில் நடக்கிற நிர்வாக செலவுக்காக இதை எடுத்துக்கிறாங்க. நம்ம எவ்வளோ லோன் கேட்குறோமோ அந்த லோன் அமௌண்ட்டில் மினிமம் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து மேக்ஸிமம் மூணு பர்சன்டேஜ் வரையும் பிடிப்பாங்க. உதாரணமாக நமக்கு ரெண்டு லட்ச ரூபா லோன் கேட்குறோம் அப்படின்னா மினிமம் processing fee ஆயிரம் ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ஆறாயிரம் ரூபா வரையும் பிடிப்பாங்க. அப்போ லோன் அமௌண்ட்டு ரெண்டு லட்ச ரூபா நம்ம கேட்டோம்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிறது இந்த ஆறாயிரம் ரூபா, மேக்ஸிமம் ஆறாயிரம் ரூபா போக ஒரு லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். இந்த ஒரு லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரமும் கிரெடிட் ஆகும்னு சொல்ல முடியாது. இதுக்கப்புறமும் சில சார்ஜஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் கழிச்சிட்டு தான் நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும். ரெண்டாவது பார்த்தோம்னா வெரிஃபிகேஷன் சார்ஜ். இப்போ நம்ம லோன் கேட்டு அப்ளிகேஷன் கொடுக்குறோம், நம்மளோட டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்குறோம். அதை வெரிஃபை பண்ணுறதுக்கு நம்ம நம்ம வேலை பார்க்குற இடத்துக்கு ஆள் வருவாங்க, நம்ம வீட்டுக்கும் ஒரு ஆள் வந்து விசாரிப்பாங்கல்ல ஏஜென்ட்டு, அதுக்கான உள்ள சார்ஜ் தான் இந்த வெரிஃபிகேஷன் சார்ஜ். இந்த ஆண்டு நமக்கு வீட்டுக்கு வர்ற நபர்கள்லாம் நேரடியாக பேங்க்லேருந்து வரமாட்டாங்க. பேங்க் வந்து ஒரு ஏஜென்சியோட கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்க இந்த வெரிஃபிகேஷன் பர்பஸுக்காக. நமக்கு வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஆள் வர்றாங்கல்ல, இதுக்கான சார்ஜ் வந்து பேங்க்கு இந்த சம்மந்தப்பட்ட ஏஜென்சிக்கு கொடுக்கணும்ல, அந்த சார்ஜஸையும் நம்மளுடைய லோன் அமௌண்ட்லேருந்து தான் பேங்க் வந்து பிடிப்பாங்க. அதுதான் இந்த வெரிஃபிகேஷன் சார்ஜ். இதுக்கு வந்து இத்தனை பர்சன்டேஜ் தான் ஃபிக்ஸ்டு அப்படின்லாம் கிடையாது. ஒவ்வொரு பேங்க்கும் மாறும், அவங்கவுங்க பேங்க்கில் பிடிக்கிறத பொறுத்து. அடுத்து பார்த்தோம்னா documentation charge. இது சிம்பிளாக சொல்கிறதா இருந்தால் பேப்பர் ஒர்க்கு, நம்மளுடைய லோன் சம்மந்தமாக பேங்க்கில் நடக்கிற பேப்பர் ஒர்க்குக்கான சார்ஜ். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு லோன் கொடுக்கறதுக்கான ப்ராசஸில் ஒரு ரூபா கூட பேங்க் செலவு பண்ணாது. நமக்கு லோன் கொடுக்கறதுல என்னென்ன செலவெல்லாம் ஆகுதோ எல்லாத்தையும் நம்மளுடைய லோன் அமௌண்ட்லேயே தான் பிடிப்பாங்க. அதெல்லாம் போகாத மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டு தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கே வரும். அடுத்து பார்த்தோம்னா login charge. இது என்ன அப்படின்னா, நமக்கு லோன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டோம், வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு, நமக்கு எவ்வளோ லோன் அமௌண்ட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அடுத்து நமக்கு loan கிரெடிட் ஆகிற ப்ராசஸ், அதுதான் இந்த லாகின் ப்ராசஸ். பேங்கோட ரெக்கார்டில் நமக்குன்னு ஒரு லாகின் கிரியேட் பண்ணுவாங்க, அதுதான் இந்த login charges. சில பேங்க்கில் அது வந்து இந்த charges எடுக்க மாட்டாங்க, சில பேங்க்கில் இந்த charges எடுப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா insurance charge. பர்சனல் லோன்லேயே நமக்கு இருக்கிற ஒரே நல்ல விஷயம் இந்த இன்சூரன்ஸ் தான். எதுக்கு இந்த பிரீமியம் பிடிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம loan வாங்கி கட்டிட்டு இருக்கப்ப நமக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டு இறந்துட்டோம்னா மிச்சம் இருக்கிற loan அமௌண்ட்டை நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டு டார்ச்சர் பண்ணாமல் பேங்க் வந்து எந்த கம்பெனியோட இன்சூரன்ஸ் போட்டிருக்கோ அந்த கம்பெனிலேருந்து மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை பேங்க்கு கிளைம் பண்ணி வாங்கிக்குவாங்க. அதுக்காக தான் இந்த இன்சூரன்ஸ் பிரீமியம். இந்த பிரீமியத்தையும் நம்மளுடைய பேங்க் லோன்லேருந்து தான் பிடிச்சிக்குவாங்க. இந்த இன்சூரன்ஸ் பிரீமியம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கேட்ட loan அமௌண்ட்டு, நம்மளுடைய வயசு, எத்தனை வருஷம் கட்ட போகிறோம், இதை பொறுத்து மாறும். இப்போ நம்ம பார்த்த இந்த அஞ்சு சார்ஜஸையும் நம்ம கேட்ட loan அமௌண்ட்லேருந்து கழிச்சிட்டு மிச்சம் இருக்கிற நெட் அமௌண்ட்டு தான் நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். இதனால தான் பர்சனல் லோன் அப்ளை பண்ணுறப்ப இந்த loan ஏஜென்ட்டுக்கிட்ட என்னென்ன சார்ஜஸ்லாம் எவ்வளவு பிடிப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு எவ்வளோ அமௌண்ட் கிரெடிட் ஆகும் அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். அடுத்து loan சாங்ஷன் ஆகிட்டு நம்ம மாதம் மாதம் EMI கட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் உள்ள charges என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது loan கேன்சலேஷன் சார்ஜ். இப்போ நம்ம loan அப்ளிகேஷன் கொடுக்குறோம், loan சாங்ஷன் ஆகிட்டு, ஆனால் அமௌண்ட் வந்து நமக்கு கிரெடிட் ஆகாமல் இருக்குது. அந்த சமயத்தில் நமக்கு அமௌண்ட் தேவையில்லாமல் போயிடுது. உதாரணமாக ஒரு ஃபங்க்ஷன் பிளான் பண்ணியிருப்போம், அந்த ஃபங்க்ஷன் நடக்காமல் இருந்திருக்கும், ஆனால் loan சாங்ஷன் பண்ணியிருப்பாங்க, அமௌண்ட் ஒன்றும் வராமல் இருக்கும். நமக்கு loan தேவையில்லை அப்படின்னா உடனே நம்ம கேன்சல் பண்ணலாம். ஆனால் அதுக்குமே loan கேன்சலேஷன் சார்ஜ்னு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நம்மகிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தமாரி நம்ம அடிக்கடி பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய சிபில் ஸ்கோர்லையுமே குறையும். அடுத்து பார்த்தோம்னா ப்ரீ பேமெண்ட் சார்ஜ். இப்போ loan வாங்கிட்டு நம்ம மாதம் மாதம் EMI கட்டிகிட்டு இருக்கோம். திடீர்னு நமக்கு ஒரு பல்க் அமௌண்ட்டு வருது அப்படின்னா கொஞ்சம் அமௌண்ட்டை கட்டி முடிச்சு விட்ருவோம், ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய் கட்டி குறைச்சி விட்ருவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கட்டுற அமௌண்ட்டுக்குமே ப்ரீ பேமெண்ட் சார்ஜஸ்னு ஒரு charges எடுப்பாங்க. அடுத்து ஃபோர் க்ளோசர் சார்ஜ். நாம் இப்போ loan வாங்கிட்டு EMI கட்டிக்கிட்டு இருக்கோம், ஆனால் மாதம் மாதம் EMI கட்டுறது ரொம்ப தொல்லையாக இருக்குது, நம்ம நம்ம கையில் அமௌண்ட் இருக்குது, அதை மொத்தமாக கட்டி முடிச்சு விட்ருவோம் லோனை அப்படின்னாலும் அதுக்குமே ஃபோர் க்ளோசர் சார்ஜ் இருக்குது. இது பொதுவாக ரெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வரையும் வசூல் பண்ணுவாங்க. அதே மாதிரி வட்டி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இன்னும் ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க் இந்த பர்சனல் லோனை மாற்றுறப்பையும் இந்த ஃபோர் க்ளோசர் சார்ஜ் பிடிப்பாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ பிடிப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இன்னொரு பேங்க்கு வட்டி கம்மியாக இருக்குன்னு நம்ம மாற்றணும். அவசரப்பட்டு வட்டி கம்மியாக இருக்குன்னு இன்னொரு பேங்க் நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த ஃபோர் க்ளோசர் சார்ஜையும் நம்ம கட்டி தான் ஆகணும். அடுத்து பார்த்தோம்னா டூப்ளிகேட் ஸ்டேட்மெண்ட் சார்ஜ். இப்போ நமக்கு loan இன்னும் எவ்வளவு இருக்குது, எத்தனை இன்ஸ்டால்மெண்ட் இருக்குது அப்படின்னு பேங்க்கில் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறோம்ல, அதுக்குமே மினிமமாக ஒரு இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் இந்த டூப்ளிகேட் ஸ்டேட்மெண்ட் சார்ஜை பேங்க்கில் வசூல் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா EMI லேட் பேமெண்ட் சார்ஜ். இது முழுக்க முழுக்க நம்மளால் வர சார்ஜ் தான். நமக்கு எந்த தேதியில் நம்ம EMI நமக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த தேதியில் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பவுன்ஸ் ஆகிடும். எடுத்தோடனே ஒரு மினிமமே ஐநூறுரூவா ஃபைன் போட்டுருவாங்க லேட் பேமெண்ட்டுக்காக. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதம் நம்ம கட்டக்கூடிய அந்த EMI அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் போடுவாங்க. அப்படின்னு போட்டு எப்படியும் ஒரு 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 இன்ஸ்டால்மெண்ட் நமக்கு தவற விட்டாலுமே வந்து ஒரு எழுநூறுவாயிலேருந்து எண்ணூறுரூபா வரைக்கும் நமக்கு charges போட்டுருவாங்க. இது முழுக்க முழுக்க நம்ம நம்மளால் நடக்கிற தவறு தான். இதை வந்து நம்மளால் வந்து தவிர்த்துக்க முடியும். அடுத்து வந்து ஆனுவல் ஃபீ. நம்மளுடைய லோன் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல பேங்க்கில், அதுக்காக ஒவ்வொரு வருஷமும் பிடிக்கிறது இந்த charges, ஆனுவல் ஃபீஸு. இப்போ நம்ம பார்த்த இந்த charges எல்லாம் பர்சனல் லோனில் பிடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு வேறு பேரில் இன்னும் charges கூட பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பர்சனல் லோனுங்கிறதே நம்ம எப்போதுமே எடுக்கக்கூடாது தான். வேறு வழியே இல்லாத பட்சத்தில் தான் நம்ம பர்சனல் லோன் பக்கமே போகணும். அப்படி இருக்கிறப்ப இந்த charges பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு மூணு பேங்க்கில் கம்பேர் பண்ணி எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே நம்ம பர்சனல் லோன் அப்ளை பண்ணி நம்ம லாஸை கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி personal finance சம்மந்தப்பட்ட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.